ஈஸி சேரில் சாய்ந்தவாறு கண்களை மூடியபடி சிந்தனையில் இருந்தார் வரதராஜன். ஆச்சு, எழுபதை தான் நெருங்கியாச்சு. ஓடி ஓடி உழைத்த தேகம் ஓய்வாக. காலிங் பெல் சத்தம் கேட்டு உள்ளே வா மாரியப்பா. கதவை திரும்ப லேச மூடிவிட்டு அருகே வந்தார் மாரியப்பன். அது எப்படி நானு கண்டுபிடிச்சிங்க? இது என்ன புதுசா? மூணு வேளை சாப்பாட்டு நேரம் மெஸ்லேருந்து சாப்பாடு வரும். காலையில் பேப்பர்காரன், சாயந்தரம் நீ, ராத்திரி வாட்ச்மேன் நலம் விசாரிக்க, வீடு க்ளீன் பண்ணும் பையன், இதுதான் எனக்கு ரொட்டீன் என்று சிரித்தார். இப்போவாது தோணுதா ஏன் கல்யாணம் பண்ணாமல் போயிட்டோன்னு, வாழ்க்கை மிஸ் பண்ணிட்டோன்னு என்றார் மாரி. வயசு காலத்திலே தோணலை, இப்போ எப்படி தோணும்? பார்க்க வேண்டிய நல்லது கெட்டது பார்த்தாச்சு, செய்ய வேண்டியது செஞ்சாச்சு, இனி என்ன? கூப்பிடும் போது போக வேண்டியதானே? விகர்த்தி குரலில் தெரிந்தது. கொண்டு வந்த ஃப்ளாஸ்கில் இருந்து இருவருக்குமாக காஃபி ஊற்றி வரதராஜனிடம் ஒரு டம்ளரை நீட்டினார் மாரியப்பன். சூடாக தொண்டைக்குள் இறங்கியதும் சற்றே தெம்புடன் நிமிர்ந்து அமர்ந்தார் வரது. மாரி, நீ கொடுத்து வச்சவன்டா. குடும்பம், குழந்தைகள், பேரன் பேத்திகள் என வீடே சொர்க்கம் போல. ஆறுதல் சொல்ல வார்த்தைகளின்றி மௌனமாக மாறியிருக்க. யாரை நான் குத்த சொல்ல? பெத்தவங்களையா, உறவுகளையா, நான் நம்புன ஆளுங்களையா? ஏமாறினதா, ஏமாத்தப்பட்டதா? எல்லாம் முடிஞ்சது. ம் நினைவுகள் மட்டுமே இப்போ என்றார் வரதன். வரது என்றபடி தயங்கி நிற்கும் அம்மாவை பார்க்கும்போதே புரிந்து பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தான். கேட்கவே கஷ்டமாக இருக்குப்பா. நீயும் ரெண்டு ஷிஃப்ட்டு வேலை பார்க்குற. உங்கள் அப்பாவுக்கு சீட்டாட்டமே குறி. வீட்டை பற்றிய நினவு இல்லை. ராஜி காலேஜ் முடிச்சிட்டா, வேலை கிடைச்சா உதவியாக இருக்கும். உன் தம்பி வாசு ஸ்கூல் ஃபஸ்ட்டு காலேஜ் சேர்க்கணும். உங்கள் அக்கா செல்வி டெய்லரிங்கில் வர காசு கொஞ்சம்தான், வரன்கள் நிறையா வருது, நமக்கு ஏற்றா போல் இல்லை. தினம் தினம் கேட்கும் பேச்சதலால் வரது ஒன்றும் சொல்லாமல் வெளியேறினான். மாலையில் திரும்பும்போது வீடே அமைதி. ஆச்சரியமாக உள்ளே நுழைந்தான். துரை வந்துட்டாரு, சொல்லு செய்தியை என்ற அப்பாவை என்ன என்பது போல் பார்த்தான். வந்து காலேஜில் படிக்கையில் பழக்கமாம், அந்த பையனையே கட்டிக்க போறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா ராஜி என மெதுவாக குரல் கம்ம சொன்னாள் செல்வி. ஏன் நீயும் ஒருத்தனை இழுத்துட்டு போயேன் என்று அப்பாவை கோபமாக பார்த்தான். செல்வி அழுது கொண்டே உள் ரூமுக்குள் நுழைந்தாள். கண்ணீர் மாலையாக பெருக்கெடுக்க சுவற்றில் சாய்ந்தபடி அம்மா ஒன்றையும் பார்க்க பிடிக்காமல் வெளியேறினாள் வரது. கோப அலைகள் கொந்தளித்த மனம். சுலோச்சனா அழைத்தது நினைவுக்கு வர கோயிலுக்கு போனான். கோவில் மண்டபத்தில் அவனுக்காக காத்திருந்தாள் சுலோச்சனா. என்ன வருது முடிவு பண்ண? எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க.
நீ வந்து பொண்ணு கேளு என்று அவன் கையை பிடித்தாள் ஸ்லோ. அழுவதா சிரிப்பவதா கோவப்படுவதா புரியாத கலவையில் வரது. பிரச்சனைகள் சுமைகள் கண்முன் நிழலாட சட்டென கையை உதறியவன், உங்கள் வீட்டில் சொல்கிற பையனை கட்டிக்கோ, எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்கு, எப்போ வருவேனே தெரியாது, வீட்டு நிலவரம் சரியில்லை, எனக்காக காத்திருக்காத, உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கோ, என்னை எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை, மன்னிச்சிடு என்றபடி திரும்பி பார்க்காமல் நடந்தான். வருடங்கள் ஓடின. வெளிநாட்டு வேலைன்னு போனவன் அங்கு மாடாய் இரவு பகல் பாராமல் உழைக்க வீட்டின் முன்னேற்றம் படிப்படியாக உயர்ந்தது. அதோடு குடும்பத்தின் ஆடம்பரமும் தான். மைனராக அப்பா, தங்க நகை ஜொலிக்க கோவில் குளம் என அம்மா, நல்ல இடத்தில் சீர்சனத்துடன் திருமணம் முடிந்த செல்வி, தம்பி காலேஜ் முடித்த கையோடு காதலை மணந்து பணக்கார மாமனார் வீட்டோடு காதலித்து ஓடிப்போன ராஜி குடும்பத்தோடு தாய் வீட்டில். யாருக்கும் நினைவில்லை, நினைக்க விருப்பம் இல்லை. அவனுக்கென ஒரு குடும்ப வாழ்க்கை அமைத்து கொடுக்க அவனும் அதை பற்றி கவலைப்படவில்லை. காலம் கடந்த பின் பெண் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. இதுவே சாக்கு என அனைவரும் அமைதியாகிட காலங்கள் ஓடின. வெளிநாட்டில் ஏற்பட்ட விபத்தில் கால்கள் ஊனமடைய தாயகம் திரும்பும் நிலை. பெற்றோரும் இல்லை. உடன்பிறப்புகள் அவனை கவனித்துக் கொள்ள தயாரில்லை. கொண்டு வந்த பணத்தை சேமிப்பில் போட்டு ஒரு சிறிய வீட்டில் தங்கியிருக்கிறார் வரதராஜன். மாரிதான் பேச்சு துணை. அவர் வீட்டுக்கு அருகே புதிதாக குடிவந்தவர் தினமும் வந்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு செல்வார். அது மட்டுமே வரதராஜனுக்கு ஆறுதல். மாறி காலங்கடந்த ஞான உதயடா எனக்கு. ஸ்லோச்சனா கேட்டப்பவே சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நானும் பேரன் பேத்தின்னு பார்த்துருப்பேன். தப்பு பண்ணிட்டேன். இன்னைக்கு தனிமரமாக தனிமையில் தவிச்சு நிற்கிறேன். கொஞ்சமும் யோசிக்காமல் போயிட்டேன். இப்படி எத்தனை வரதுகளோ நாட்டில் என்ற வரதராஜனை ஆறுதலாக தட்டி கொடுத்தார் மாரியப்பன். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.